ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மலபார் ஸ்டைலில் தேங்காய் அரைச்சி விட்ட சாம்பார் தான் பார்க்க போகிறோங்க. சாம்பார் வந்து எப்பயுமே டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து நம்மளுக்கு வேரியேஷன் நிறைய இருக்கும். அதாவது கர்நாடகாவில் ஒரு ஸ்டைல் இருக்கும், ஆந்திராவில் ஒரு ஸ்டைல் இருக்கும், கேரளாவில் ஒரு ஸ்டைல் இருக்கும், தமிழ்நாடு ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் பாலக்காடு ஸ்டைலில் தேங்காய் நிறையா வறுத்து அரைச்சி பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளானது தான். இன்னைக்கு இது வந்து ஒரு தடவை ஒரு நேரம் நம்ம வச்சுட்டாவே போதுங்க, மூணு நேரத்துக்குமே ஆகும். அதாவது இது த்ரீ இன் ஒன் காம்போ காம்போன்னு கூட சொல்லலாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆரம்பித்தா நைட்டு டின்னர் வரைக்கும் இந்த ஒரே குழம்புல முடிச்சிடலாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுருக்கேன், மதியத்துக்கு லஞ்சுக்கு இதுதாங்க. இது வந்து இப்போ வந்து இந்த இந்த சாம்பார் வந்து நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதுக்காக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இது வந்து மலபார் ஸ்டைலுங்கிறனால இதில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்டு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, முருங்கைக்காய் சேர்த்திருக்கிறேன். இதில் கத்திரிக்காயும் சேர்த்து இதற்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் மிளகாத்தூளை சேர்த்து தண்ணி விட்டு இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டுங்க. நம்ம அந்த மசாலா வறுத்து அரைக்கணும். அதாவது தேங்காய் இதெல்லாம் நம்ம வறுத்து அரைக்கிறதுக்குள்ளே இந்த காய்கறி வெந்துடும். நான் ஏற்கனவே பருப்பை வந்து ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து நான் குடம்புளி தான் யூஸ் பண்ணுறேன். புளி வேணுங்கிறவங்க இந்த டைமில் ஊற வச்சுக்கலாங்க. இந்த காய் வேகிறதுக்குள்ளே அந்த நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக ஊறிடும். இப்போ ஏற்கனவே பாருங்கள், நான் பருப்பை வேக வச்சிட்டேன். இது வந்து சீக்கிரமாக ஆயிருங்க. நான் இன்றைக்கி அமேசான்லேருந்து ஒரு பொருள் வாங்கியிருந்தேங்க. அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிஷ்வாஷர் ரக்ஸ் தாங்க. இது வந்து என் ஃப்ரெண்டெல்லாம் யூஸ் பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்குதுன்னாங்க. அதாவது நம்ம ஸ்க்ரப் யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறமா அந்த நார் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நார் வந்து யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் கைக்கு ஒரு ரஃப்பாக இருக்கும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அவங்க யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் இன்றைக்கி அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். ரெண்டு நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இன்றைக்கி தான் போஸ்ட் போடுறேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு எல்லா வித கரையுமே நம்மளுக்கு எடுத்துருது. இந்த ஒன்று நம்ம அடுப்பு துடைக்கிறதுலேருந்து கிச்சன் எல்லாமே, அந்த கிச்சன் கவுண்டர் டாப்பு எல்லாமே நம்ம துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம அப்படியே வாஷ் பண்ணி கூட காய வச்சுக்கலாங்க. அதனால் அது ஒரு போஸ்ட்டாக எடுத்து போட்டேன். ரொம்பவுமே நல்லாயிருக்கு. இன்றைக்கி அமேசானில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இப்போ தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்குறேங்க இன்னொரு கடாயில். இப்போ இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், தேங்காய் நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்திக்கலாங்க. நான் சின்ன தேங்காயெல்லாம் அரை மூடி தேங்காய் சேர்த்திருக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரே ஒரு வத்த மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், சாம்பார் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ அதில் வந்து காய்கறி வேகிறதுக்கு கொஞ்சமாக தான் நான் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தூள் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் சாம்பார் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து இந்த அளவுக்கு வறுக்கணுங்க. ரொம்ப வறுத்துறக்கூடாது, அந்த தேங்காயில் இருக்கிற மாய்ச்சர் ரொம்ப போயிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இதை அரைச்சிட்டு வரத்துக்குள்ளே காய்கறி வெந்துடும். நான் புளியும் ஊற வச்சு வச்சுருக்கேன். குடம்புளி தான் ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை அரைச்சி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா சாம்பார் வந்து பாருங்கள், நான் பருப்பு வந்து ஏற்கனவே வேக வச்சிருக்கனால இப்போ காய்கறி எல்லாம் வெந்துருச்சு. நான் இப்போ அந்த வறுத்தரைச்சி தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அரைச்சி. இப்போ பருப்பை வந்து இதுக்குள்ளே சேர்த்திக்கிட்டேன். இப்போ தக்காளி நான் ஏற்கனவே போட்டதுனால இதில் போடல. போடாதவங்க காய்கறி வேகிற வேக வைக்கிற நம்ம வந்து அந்த டைம்லேயே போட்டுக்கலாங்க. டங்க் ரோலிங் ஆகுது.
அதுக்கப்புறமா இப்போ அரைச்ச அந்த மசாலா விழுது, அதாவது தேங்காய் விழுதை வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ அதுலேயும் மிக்சி ஜாரில் நான் தண்ணி விட்டு இந்த பருப்பு சாம்பாருக்கு எவ்வளவோ அந்த த அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, சாம்பார் தூள்லாம் பார்த்துக்கலாம். நான் குடம்புளி தான் சேர்த்துறேங்க. குடம்புளி சேர்த்திட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்காக திரும்ப கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாவை போட்டு தாளித்து லாஸ்ட்டாக அதில் கொட்டி இறக்கினா அருமையான மலபார் ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் ரெடிங்க. ஏற்கனவே பெருங்காயம் வந்து சாம்பார் தூள் இருக்கிறதுனால நான் ஜாஸ்தியாக சேர்த்தலை, திரும்ப தனியாக போடலைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ண தட்டிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருமையான த்ரீ இன் ஒன் காம்போன்னு கூட சொல்லலாங்க. இன்றைக்கி தோசையும் ஊற்றிக்கிறேங்க. நல்லா கிறிஸ்பியான தோசைக்கு சாப்பிட்றப்ப அருமையாக இருக்கும். இந்த ஒரு சாம்பார் மட்டும் வச்சிட்டோம்னா லேடிஸ்க்கு வந்து மூணு நேரத்துக்குமே வேலை இருக்காது. அவ்வளோ ஒரு ஈஸியான சாம்பார் ரெசிபி தான் இன்றைக்கி. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா மலபார் ஸ்டைல், கேரளா ஸ்டைலில் அருமையாக இருக்குங்க. மஸ்ட்.